அன்பார்ந்த உலகெங்கிலும் வாழுகிற உறவுகளுக்கு அகத்தியர் ஆருடம் வலையொலியின் சார்பாக அன்பு நிறைந்த வணக்கம். முதல் முதலாக நம்ம ஏற்கனவே 3 சேனல்கள் தொடங்கி 3 சேனலும் முடிவுரை நிகழ்த்தப்பட்டது இயற்கையின் காரணமாக. இப்பொழுது ஒரு நெடிய காணொளியாக இருக்கும். ஆனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக கேட்கும் பொழுதுதான் உங்கள் வாழ்வில் பெரும் மாற்றத்தை நிகழ்த்தும். தன ஆகர்ஷண சங்கல்பத்தை பற்றி தான் இன்று நம்ம பதிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த தன ஆகர்ஷண சங்கல்பம் என்பது என் வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தியது என்பதை முதல்ல பார்க்கணும். கிட்டத்தட்ட 2021 அந்த காலகட்டத்தில், கொரோனா காலகட்டத்தில் நிறையா சோசியல் ஒர்க்கு, நிறைய பொது விஷயங்களில் ஈடுபட்டது. அதுபோக நானும் தன்னிச்சையாக சில பிஸ்னஸ் தொடங்கினதில் எனக்கு பெரிய லாஸ். அப்போ நம்ம ஜாதக கணிப்பு முறைகளில் ஈடுபடலை. ஆனால் அதை சம்மந்தமான ஆராய்ச்சியிலையும் ஆய்வுகளையும் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அந்த காலகட்டங்களில் எனக்கு ஒரு பெரிய நெருக்கடியில் பிஸ்னஸ் லாஸு, நிறைய பொதுமக்கள் பொது விஷயங்களில் ஈடுபட்டது. இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 லட்ச ரூபாய்க்கு மேலே எனக்கு கடன் சுமை ஏற்பட்டது. இந்த கடன் சுமையிலிருந்து மீளக்கூடிய ஒரு சூழலை இந்த தனாகர்ஷண சங்கல்பம் தான் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. முதல் பிள்ளையார் சொல்லி நான் தனாகர்ஷண சங்கல்பம் மூலியமாகத்தான் ஆரம்பித்தேன். தனாகர்ஷண சங்கல்பம் எனக்கு 2021 தான் தெரியுமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. 2016 எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளுக்கு முன்பே வேதாந்திரி மகரிஷி அவர்களால் அறியப்பட்டு, அந்த வேதாந்திரி மகரிஷி அவர்கள் சொன்ன காணொலியை நான் பலமுறை கேட்டு பலமுறை அதை பற்றி ஆய்வு செய்து அதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும், நம் வாழ்வியலுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கிறது என்று நாம் நினைத்து அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண ஆரம்பித்தோம்னா, நம்ம இதை பற்றி ஒரு பெரிய ஆய்வில் ஈடுபட்டோம். அப்போ முதல் முதலாக நான் தொடங்கியது பௌர்ணமியில் தொடங்குகிறேன். தொடங்கிய அந்த காலகட்டம் என்பது பார்த்திங்கன்னா மிக மிக ஒரு நெருக்கடியான காலகட்டம். என்னால் முடிவே எடுக்க முடியாத ஒரு சூழலில் நான் அந்த தனாகர்ஷண சங்கல்பத்தை தொடங்குகிறேன். இது எவ்வளவு ஒரு வைப்ரேஷன் கேட்டிங்கன்னா, பொருளாதாரத்திற்கு மட்டுமல்ல, திருமணம், இன்னும் ஏனைய பிரச்சனைகள் எல்லாத்திற்கும் இதில் எல்லா 7 சம்பத்துகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு தனாகர்ஷண சங்கல்ப முறை தான். இதற்கு நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு விளக்கு, 5 முக விளக்கு இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஆனால் அதிகபட்சம் வீட்டுகளில் 5 முக விளக்கு பயன்படுத்துவது கிடையாது. கோயில்களில் தான் 5 முக விளக்கு இருக்கும். ஒரு முக விளக்கு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பௌர்ணமிகளை தொடங்குங்க. அப்படி இல்லைன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை தொடங்குங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்குவது மிகச்சிறப்பு. அப்படி இல்லை என்றால் சுக்கிர ஓரை, இல்லைன்னா குரு ஓரை, இல்லைன்னா புதன் ஓரை, இந்த ஓரைகளில் நீங்கள் தொடங்குவது சிறப்பு. இதுதான் இதனுடைய இது.
வெள்ளை ஆடை உடுத்தி கொள்ள வேண்டும். வேட்டி வெள்ளை வேட்டியாக இருக்கணும். மேலே போடுற சட்டை வெள்ளையாக இருக்கலாம், இல்லை சட்டை இல்லாமல் கூட செய்யலாம். அதே மாதிரி ஒரு விரிப்பு போட்டு உட்கார்ந்துக்கோங்க. விளக்கு கிழக்கு முகமாக இருக்க வேண்டும். நீங்கள் மேற்கு முகமாக இருந்து கொண்டு 108 காயினை நீங்கள் சில்லறையாக மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அது 5 ரூபா காயினாக இருக்கலாம், 1 ரூபா காயினாக இருக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒரே மாதிரி காயினாக 108 காயினை எடுத்துக்கோங்க. இதை தினசரி 9 முறை சொல்லணும்னாலும் சொல்லலாம். ஏன்னா இது மந்திர நீளும், அதனால் 9 முறைக்கே வந்து கிட்டத்தட்ட 5 நிமிடத்துக்கு மேலே வரும். அதே இது 108 முறை சொல்லணும்னா 1 மணி நேரம் ஆகும். அதை நன்கு புரிந்து கொள்ளணும். உங்களுடைய விருப்பம், உங்களுடைய விருப்பத்திற்கு நான் விட்டு விடுகிறேன். ஆனால் 9 முறை சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் 27 முறை சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் 108 முறை சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. உங்கள் விருப்பத்துக்கே நான் விட்டுருந்தேன். நெய்யில் விளக்கு, நெய் விளக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா விளக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய், அதாவது என்னென்னா விளக்கு கூத்துற எண்ணெய் இல்லை, விளக்கெண்ணெய்னு சொல்லுவோம். அதாவது கிராமங்களில் மாட்டினுடைய காம்பில் பால் கறப்பதற்கு அதே மாதிரி அதை ஆமணக்கெண்ணெய்னு கூட சொல்லலாம். ஆமணக்கெண்ணெய், சுத்தமான ஆமணக்கெண்ணெய் வாங்கிக்கோங்க. நெய் அதிக ரேட் இருக்கும், அதனால் ஆமணக்கெண்ணெய் வாங்கி நீங்கள் விளக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மந்திரம் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் வேலை செய்யுதுங்கிறது அதுக்கப்புறம் நான் சொல்லுகிறேன். முதல்ல நான் இதற்கு முன்பு என்னென்னா, நீங்கள் காயினை மாற்றி வச்சிட்டீங்க. அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா பச்சரிசி வாங்கி கொள்ளுங்க. சரியா? பச்சரிசி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வெள்ளை மலர்கள், மல்லிகைப்பூவோ இல்லைன்னா பிச்சியோ பயன்படுத்துங்க. உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அந்த பூவை நீங்கள் பயன்படுத்துங்க. ஒவ்வொரு காயினையும் மந்திரம் முடித்து சொல்லும் பொழுது ஒரு காயினோட ஒரு பூவோ 2 பூவோ எடுத்து விளக்குக்கு முன்னாடி போடணும் அந்த மந்திரம் முடியும் போது. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒருவேளை பூவு இல்லை அப்படிங்கும் போது தான் பச்சரிசியை பயன்படுத்த சொல்லியிருக்கிறாரு வேதாந்திரி மகரிஷி. இதை புரியாமல் சில பேர் என்னென்னா அரிசியும் வச்சுக்கிட்டாங்க, அர்ச்சனைக்கு அரிசியும் போட்டுக்கிட்டாங்க. அது தேவையற்றது. அப்படி உங்களுக்கு பூ முடிஞ்சிருச்சு இல்லைன்னா பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து வைத்து அந்த பச்சரிசியை ரெண்டு ரெண்டாக எடுத்து போட்டு நம்மளுடைய அந்த சங்கல்பத்தை முடித்து கொள்ளலாம். இவ்வளவுதான். பால் பாயாசம் அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் என்று சொல்லலை. ஆனால் பால் பாயாசம் வசதி இருந்தால் தினசரி செய்து வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் பாலாக சுத்தமான கறந்த பாலை வாங்கி நீங்கள் அதை வந்து ஒரு இதானே, அதாவது ஒரு பிரசாதம் தான். அதை வந்து என்னென்னா அது வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை கிரகித்து கொள்ளும் அப்படிங்கிறதுக்கு தான். அதனால் பாலை கூட நீங்கள் சுட வச்சு வச்சுக்கலாம், பாயாசம் முடியாதவர்கள். இவ்வளோதான் இதனுடைய இது. சரியா? இப்போ விளக்கு ஏற்றிட்டீங்க, கிழக்கு முகமாக இருக்கிறது, நீங்கள் மேற்கு முகமாக அமர்ந்து கொண்டீங்க, ஒரு விரிப்பு விரிச்சிருக்கீங்க. அந்த விரிப்பு சுத்தமான விரிப்பாக இருக்கணும், அதற்கு மட்டுமே பயன்படக்கூடியதாக இருக்கணும். சரியா? வெள்ளை வேட்டி தான் உடுத்தி கொள்ளணும். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா முதல்ல அருட்காப்பு. நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல அருட்காப்பு சொல்லணும். இந்த அருட்காப்பை வந்து நீங்கள் என்னென்னா முதல்ல ஆரம்பத்தில் ஒரு 3 முறை சொல்லிக்கோங்க. சரியா? நான் இப்போ சொல்வதை நன்றாக எழுதி வைத்து கொள்ளலாம்.
அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லுகிறேன். அருட்காப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது நல்லா புரிந்து கொள்ளுங்கள், எழுதி வைத்துக்கொள்ளுங்கள். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாக அமையுமாக. இது முடிந்தால் நான் தட்டச்சு பதிவாக கூட உங்களுக்கு பதிவிடுகிறேன். இதுதான் அருட்காப்பு. இதை 3 முறை சொல்லிக்கோங்க. அடுத்து சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால், அருட்பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீநாயில், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வேன் என்று சொல்லிட்டு வேதாந்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நினைத்து கொண்டு இந்த சங்கல்பம் எனக்கு பரிபூரணமாக, அதாவது என்னோடு இணக்கமாக இந்த சங்கல்ப முறைகள் வந்து சித்தியாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இந்த சங்கல்பத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். மந்திரம் வந்து சரியாக உச்சரிக்கணும். இதுதான் இதில் உள்ள ஒரு பெரிய விஷயமே. சரியா? ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலக்ஷ்மியே நமக, கிரம் கிரீம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக, வங் சங் டங் ரிங் வீரலக்ஷ்மியே நமக, ஓம் ஹம் சர்வபாக்கிய லக்ஷ்மியே நமக, நவ்வும் மவ்வும் நடுவழுத்தாகிய சூரியலக்ஷ்மியே நமக, தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத்து வசிய நாகலோகத்தில் உண்டாகிய சர்வஜீவ பிராணிகள் உன்வசமானார் போல் என் வசமாக வசிய வசிய ஓம் சுவாக என்று 7 சம்பத்துகளும் வசியத்தில் இருக்கக்கூடிய 7 விஷயங்களும் 7 சம்பத்துகளும் உங்களுக்கு அடைக்கலமாகும். இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் இல்லத்தில் உள்ள பிறருக்கும் இது வந்து அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரி, என்னால் இதை தொடர்ந்து தினசரி செய்ய முடியலை அப்படின்னா வெள்ளி வெள்ளிக்கிழமையாவது 108 முறை செய்யுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது பொருளாதாரத்தை மட்டும் ஏற்றத்தோடு நடத்துவது அல்ல. திருமண தடை இருக்கிறது என்றால் திருமணத்தடை நீக்கப்படும், கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை நீக்கும், இப்படி குடும்பத்தில் நிறைய மகிழ்ச்சிகள் ஏற்படும், போர்ந்த காரியங்கள் எல்லாமே வெற்றியாக அமையும், எல்லாருமே உங்களுக்கு வசியம் ஆவார்கள், உங்களுடைய சொல் கேட்டு எல்லோரும் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். இதுதான் தனாகர்ஷ சங்கல்பத்தினுடைய இது. 8 லட்ச ரூபா கடன் சொன்னேன் இல்லையா? இந்த 8 லட்ச ரூபா கடன் அந்த நேரத்தில் நான் ஒரு வேறு சில முடிவுகளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அதிகாலை நேரத்தில். அப்புறம் நிறையா மிராக்கள்லாம் நடந்தது என்னுடைய வாழ்வில். நான் நிறையா அதற்காக தவம் செய்தேன், அதற்கான நிறைய சொல்யூஷன்களை தேட ஆரம்பித்தேன். முருகனும் அகத்தியரும் எனக்கு கரம் கொடுத்து கை கொடுத்து தூக்கி விட்டதுக்கப்புறம் நான் அதிலிருந்து மீண்டு வெளியில் வந்தேன். ஆக மனிதர்களுக்கு பிரச்சனை என்பது எல்லோருக்கும் ஏற்படுவதுதான். அந்த பிரச்சனையிலிருந்து எதிர்நீச்சல் அடித்து வெளியே யார் வருகிறார்களோ அவர்கள் இந்த இடத்தில் இந்த பிரபஞ்சத்தில் போற்றப்படக்கூடியவர்களாக நிகழ்வார்கள். இந்த தனாகர்ஷ சங்கல்பம் உங்கள் வாழ்வை மாற்றும்.
தினசரி 9 முறை சொல்லுங்க. இல்லை வாரத்தில் வெள்ளி வெள்ளிக்கிழமை சொல்ல மாதிரி இருந்ததுன்னா 108 முறை இதை சொல்லி முடிங்க. நல்லது, மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. இறுதியாக அந்த பாலையோ பாயாசத்தையோ நீங்கள் அருந்தி கொள்ள வேண்டும். இவ்வளோதான் இதனுடைய இது. மகிழ்ச்சி நல்லது, வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. எல்லாம் அகத்தியரின் சித்தம், முருகனுடைய ஆசீர்வாதமும் வேதாந்திரி மகரிஷினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு உண்டாகட்டும். வாழ்க வளமுடன், சுகமே சொல்க.